Hi friends, welcome to சமையலே சுவாசம். இன்றைக்கி நம்ம சேனக்கிழங்கு வறுவல். சேனக்கிழங்கு வறுவல் வந்து மீன் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு சேனக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இந்த அளவு துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த அளவு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேனில் வாட்டர் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சேனக்கிழங்கு எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, கிழங்குல இருக்கிற அரிப்புத்தன்மை, அந்த கரகரப்புத்தன்மை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக. கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நல்லாவே ஒரு டென் மினிட்ஸ் வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், ஒரு ஃபோர்க்கோ இல்லை கத்தியோ வச்சு குத்தும் போது இந்த மாதிரி உள்ளே இறங்கணும். இந்த அளவுக்கு மட்டும் வெந்து வந்தால் போதும். அதிக நேரம் வேக வச்சு கிழங்கை வந்து கொலைய விட்டுட வேண்டாம். இப்போ நம்ம இந்த வாட்டரில் இருந்து கிழங்குகளை மட்டும் தனியாக எடுத்து வேறொரு பிளேட்க்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். கிழங்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். அதிகமாக வந்து நமக்கு குழஞ்சி வந்துடக்கூடாது. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வெந்து வந்தாலே போதும், இந்த அளவுக்கு வந்துடும். நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சேனக்கிழங்குல வந்து கொரகொரப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் மஞ்சத்தூள் வந்து சேனக்கிழங்கோட வேக வைக்கும்போது ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ரைஸ் ஃப்ளார், அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். லைட்டாக வாட்ரு மட்டும் தெளிச்சுக்கோங்க. தெளித்து வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் கிடைக்கும். நான் வந்து வீட்டில் அரைச்ச சில்லி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி மட்டும் மேலாவில் தெளித்து நல்லா எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் கொடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த ஒரு பேனில் வந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவு மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான ஆயிலில் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். ஆயில் ஹீட் ஆனவொடனே நான் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆல் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த சேனக்கிழங்கு வந்து ஒவ்வொன்றா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மீன் பொரிப்போம்ல, அந்த மாதிரியே நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து ஆல்ரெடி வந்து பாதி வெந்திருக்கு. நம்ம வந்து இதை ரொம்ப அதிக நேரம் வந்து பொரிக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மட்டும் பொரித்து எடுத்தால் போதும். ரெண்டு சைடும் நம்ம திருப்பி விட்டு நல்லாவே பொரித்து எடுத்துக்கலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போலவே வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஒரு சேனக்கிழங்கு ரெசிபி இது. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் இன்னொரு சைடு வந்து டேன் பண்ணி விட்ருக்கேன்.
சேனக்கிழங்கு நல்லாவே ரெண்டு சைடும் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சிடலாம். சூப்பர்வான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.